சாப்பாடு நேரத்தில் என்னடி பண்ணிருக்க இத்தனை ஸ்வீட்ஸ் வச்சுக்கிட்டு?
ஆமாம், என்னோட ஃபாலோவர்ஸ் ஒரு குட்டி பொண்ணு தான் அவங்க. அவங்க வந்து எனக்காக ஹோம்மேடு ப்ரௌனிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? ஆக்சுவலி குக்கீஸும் கொடுத்தாங்க. அதை வந்து இது பண்ண முடியல, நான் தின்னு புட்டேன். ஹோம்மேட் சாக்லேட்டு, இது சாக்லேட்டு ஓகேவா? எவ்வளோ க்யூட்டாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்கன்னு. ஹோம்மேட் சாக்லேட்ஸ் ஓகேங்களா? இது வந்து ப்ரௌனி பால் இந்த மாதிரி. இதை இப்படி பார்த்துக்கோங்க. ஆ, எனக்காக I love you அவங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு. அப்புறம் ப்ரௌனி இது வந்து ஏன் கம்மியாக இருக்குன்னு பார்ப்பீங்க. அப்பா நிஜமாக சூப்பராக இருக்குது. அதுலேயே வந்து ஹோம்மேட் நட்ஸ் வச்சது, பிஸ்கட்டு, சாக்லேட்டு, இந்த மாதிரி நிறைய ஒரு வெரைட்டிஸில் வந்து ஹோம்மேடு ப்ரௌனிஸ் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த வருஷம் ஹாப்பி தீபாவளி அப்படின்ற மாதிரி சூப்பராக போச்சு. அது இவங்களோட ஸ்வீட்டோட சேர்த்து இன்னும் அல்டிமேட்டாக போச்சு. உங்களுக்கும் ஹோம்மேடு ப்ரௌனிஸ், குக்கீஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நான் கீழே வந்து அவங்களோட காண்டாக்ட் நம்பர் அண்ட் இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் டேக் பண்ணுறேன். அவங்கள போய் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நிஜமாவே சூப்பராக இருக்குது. அவங்க வீட்டில் வச்சு தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சின்ன பொண்ணு தான் இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். நிஜமாக மனசார சொல்கிறேன், ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆன்லைன் சர்வீசஸும் இருக்குது, கொரியர் பண்ணி விடுவாங்க, அந்த இதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, அந்த இதுவும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இது பண்ணிக்கலாம். கேக்கோடு சேர்த்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் பர்த்டேக்குனாலும் சரி, எதுக்குனாலும் சரி, உங்கள்கிட்ட இதை ஆர்டர் பண்ணிக்கலாம்.